திண்டுக்கல் அருகே விற்பனைக்காக கஞ்சா கடத்திய நபர் கைது. நாலு கிலோ கஞ்சா, மூன்று செல்போன்கள், ஒரு டூவீலர் பறிமுதல். எஸ்பி தனிப்படையினர் நடவடிக்கை. திண்டுக்கல் அருகே விற்பனைக்காக கஞ்சா கடத்துவதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் எஸ்பி தனிப்படை சார்பு ஆய்வாளர் ரவிசங்கர் மற்றும் காவலர்கள் புறநகர் பகுதியில் தீவிர கண்காணிப்பு மற்றும் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது என் எஸ் நகர் அடுத்த தண்ணீர் பந்தல் அருகே இருசக்கர வாகனத்தில் கஞ்சா கடத்தி வந்த திண்டுக்கல் வேடப்பட்டி ராஜலட்சுமி நகரை சேர்ந்த செல்வமுருகன் வயது நாற்பத்தி ஒன்பது என்பவரை கைது செய்து அவரிடமிருந்து நாலு கிலோ கஞ்சா, மூன்று செல்போன்கள், கடத்தலுக்கு பயன்படுத்திய டூவீலர் ஆகியவற்றை பறிமுதல் செய்து திண்டுக்கல் தாலுகா காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். மேற்படி சம்பவம் குறித்து திண்டுக்கல் தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன் தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.